இந்த செம்பரியம் குட்டிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்ப்பா.
என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாமா?
செவப்பா போல இருக்கா, செந்தட்டி மசுரா இருக்கா.
என்ன செந்தட்டி மசுரா இருக்குவியா?
ஏ வேப்பாய மேனே வாங்கி பாடுறா.
ஏண்டா பரதேசி பையன் செந்தட்டிக்கு எங்கடா மசூர் இருக்கு?
செந்தட்டியே அதுல இருக்கணும்ன்றாப்ல.
செவப்பா போல இருக்கா, செந்தட்டி மசுரா இருக்கா,
செவ செவப்பா போல இருக்கா, செந்தட்டி மசரா இருக்கா,
செந்தட்டி மசுரா இருக்கானா?
ஒத்த செவரொட்டி வச்சிருக்கா,
ஒத்த சவர் ஒட்டி வச்சிருக்கா.
இவ கப்புளிங்க எங்க கலட்டி வச்சிருக்கா.
இருன்னு. ஏோ, இதை பார்த்தா உனக்கு செவரொட்டி மாதிரி இருக்கா?
அடி இளவட்ட கல்லு இருக்கு வா புள்ள, ஏ இளவட்ட கல்லு இருக்கு வா புள்ள, நான்
அப்ப செவரொட்டி எல்லாம் வந்தா என்ன பண்ணுவ?
போடுறா.
தூக்கி தூக்கி போடுவேன் சரி உள்ள.
ஏ இளவட்ட கல் இருக்கு வாபுள்ளே. இந்தா இந்தா தாதா தாவுடா தாவு.
பேண்ட தலகால போட்டா பிரயத்தனி
என்னையா பேண்ட் கலண்டு விழுந்துகிட்டு இருக்கு?
அணி
ஒரு குத்துக்கே அது தாங்க மாட்டேங்குதே,
அண்ணே
நீங்க
விடிகிற வரையும் குத்தணுமே, இது தாங்குமா?
வேணாண்ணே, அது என் தங்கச்சி ஆயிடுச்சுண்ணே.
அப்பல இருந்து நீ தட்டி தட்டி பாத்துக்கிட்டு இருக்க, பானையை உடைக்காம விட மாட்டே போல.
ஏ வாடி பட்டி மாப்பிள்ள எனக்கு வாக்கப்பட்டும் போறமுன்னு வார்த்தை சொல்லி போனவளே நாகரத்தனமே.
சாமி ஏ வாடி பட்டி மாப்புளம் உனக்கு
மூத்தர வாடா அல்லது முண்டை.
எரும மாடு ஸ்ப்ரே அடிச்சுட்டு வந்திருக்கேன், மூத்திர வாடை அடிக்குதா?
என்ன மண்டி போட்டு என்னண்ணே உன்ன
ராணி எதுல ஸ்ப்ரே அடிச்சு வச்சிருக்கா?
அடியாய்
நல்ல ஸ்ப்ரேயரா தான் அவன் போதையில கொடுத்தேன், அவன்ட்டு மூத்தத்தை பெஞ்சு கொடுத்துட்டானா என்னன்னு தெரியல.
ஏய் பாதகத்தி மகளே, நீ அடிச்ச பிரே மருதமணி பிரே. அவன் கோமிய ரிப்போர்ட்டுக்கு நாளைக்கு பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு வர்றதை அதை அடிச்சு விட்டேன்.
சும்மா அனாவசியமா பேசாதீங்க அவரை பத்தி. அவர்தான் என்னை போடணும் இருக்காப்புல. என்னை அவர்
சும்மா சும்மா சும்
சும்மா சும்மா
சும்மா ரொம்ப
ஏன் சும்மா நிக்காதீங்க,
சத்திய சோதனை.
சட்டிய காலம்
சொல்லுமடி வைக்காதீங்க,
சும்மா ரொம்ப
பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா சும்மா.
பார்த்து சிரிச்சா சும்மா. உங்க ஆத்தாவும் உங்க அப்பனும் சும்மா சும்மா
ஆமா, எங்க ஆத்தாலப்பா சும்மா சும்மா, நீங்களும் சும்மாதான்.
சும்மா தானா?
ஆமா,
உள்ள வாரியா ஏழாம் நம்பர் ரூம்ல உன்னை அம்மா ஆக்குறேன்.
ஏமா நீங்க அம்மா ஆக்கி கிழிச்சிங்க, போங்க அங்கிட்டு.
இந்த டி உன்னை அம்மா ஆக்கத்தான் டிக்கெட் எடுத்து என் தம்பியை எழுபது பேர் உட்காந்துருக்காங்க.
ஆ, அப்படி மட்டும் சொல்லாதீங்க, நான் அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒன்றை கொடுத்துட்டு போயிருவேன் பாத்துக்குங்க.
அதில் அந்த கருத்து சட்டை போட்டவங்களாம் அப்படியே புளியங்க மாதிரி கோணலாம்.
அண்ணே நீ அம்மா வாக்குனே, நான் சும்மா பார்க்க வரேன்னே.
யோ, நீ அப்போ சும்மா தான் பார்க்க வருவியா?
நீ வந்த அண்ணன் மயன் டேய்
அந்த ஆளே சும்மாவா தான் அம்மா ஆக்கணும்ன்றாரு, அப்புறம் நீ சும்மா வேற பார்க்க வரேன்ற.
தம்பி கேட்டு பேசுற பிரயத்தனி முண்டை
ஏ என்னையா கீரை முண்டை போட்டேன்னு தெரிஞ்சு வந்துருச்சு.
ஒரு அளவுதான்.
ஆ,
குந்தாணி முண்டை ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்க.
ஏ யாரை பார்த்து லம்பாடி முண்டை அறுத்து புரிய அறுத்து
ஐயோ பெருத்த அவமானம்னே.
நாட்டுக்கிட்டு ஊடு
புண்ணாக்கே ஆத்திங்கிற இல்லை கேட்கிறேன், என்ன ஆச்சிருக்க? அறுத்து வாயில
அடுத்து வாயில வை, நான் நான் கிரேவி பண்ணி சாப்பிடு.
நீ தூக்கிக்கிட்டே திரி.
ரொம்ப பேசாத ராணி.
ஏ மண்டை எண்ணெயெல்லாம் உடச்சு புரிய உடச்சு.
உன் சவுடாலு இந்த ஏத்துற இறக்குறலாம் அந்த தர்மாஸ்பத்திரி மண்டையிட்ட வச்சுக்கிற.
ஏ தேவையில்லாம என்கிட்ட பேச, என் புருஷனை பத்தி பேசினா உன்னை கொண்டு புரியும் கொண்டு பாத்துக்க.
அவன் செய்ய கிடையாது, மண்டைக்கிட்டே கப்ளிங்களை முட்டுவேன்.
அவன் முட்டுறா இல்ல ஏதோ பண்ற, உனக்கு என்ன வந்துருச்சு?
பூம் பூம்.
ஆ ஆ
ஓ உலகத்திலே ஆம்பளை லேசா
உலகத்திலே பொம்பளைக்கு ஆம்பளை.
உன்னெல்லாம் நீக்குறக்காரனை வர சொன்னா சத்து சத்துன்னு அடிச்சு
ஏ எங்க நீ வர சொல்லு, நானும் பாக்கணும் தான் ஆசைப்படுறேன், முடிய மாட்டேங்குது.
என்ன இந்த நீக்குறாக்காரங்க எப்படி இருப்பாங்க?
ஓ சார்பா நான் வர சொல்லு.
கம்பு கூட்டில் வச்சு தூக்கி அப்படி தூக்கி வச்சுருவேன்.
நான் திருப்பி அவன்கிட்ட வச்சு உள்ள ஆணி வச்சு இறக்கி விட்டு போயிருவேன் பாத்துக்க.
ஏ அவங்க தான்டா முத அவங்கள பார்த்தாண்டா வரைபடம் வரைஞ்சு தோல் கட்டு போட்டாங்க.
டோல்கேட்டு கம்பி பெருசா இருக்குமாண்ணே?
தம்பி நீ எந்திரிச்சு போறியா, செருப்பு அடிக்கவா? ராணி
ஆ சொல்லுங்க ராதா.
உனக்கு எந்த தண்டி கேணி?
யாரை பத்தி எத்தனை தண்டி கேணின்றீங்க? ஏ போர் போட வண்டி இருக்கா? கேணியை பத்தி பேசுறீங்களே.
ஆனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மாசை, நீ அம்மாசை அம்மாசைக்கு விரதம் விடணும். இப்படி ஒரு நல்ல பிள்ளை எனக்கு ரெடி பண்ணிட்டு நீ அங்கே செக்யூரிட்டி வேலை ஆக்குறிய அம்மாசை. அம்மாசை நீ தான் காசு கொடுக்குறீங்க, ஒரு நூறு கிராம் போடுறியா?
எதுல எதுலங்க போட சொல்றீங்க?
ஏடிஎம்ல நூறுரூவா போடுறியான்ட்டு
ஆ
வா.
நல்லா இருக்கீங்களா?
நான் பொம்பளைய பார்த்து வலிகிற ஆள் கிடையாது. அது மருதங்குடி அந்த மோளக்கால தான் அப்படி தெரியுவேன்.
அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் மட்டும் என்ன ஆம்பளைய கண்டவொடனே படக்குன்னு வர்ற ஆளுன்னு நினைச்சிட்டீங்களா?
ஆம்பளை அமிர்தாஞ்சன், பொம்பளை அனாசின்,
ஆ அமிர்தாஞ்சன். ஆ ஐயோ டேக்ஸா அண்ணாச்சினா என்னது விக்ஸ் மாத்திரையா?
செக்ஸ் கத்திட்டே போறான் பேப்பயமே. தம்பி அந்த காரை ஒரு ரவுண்டு இப்படி அடிக்கும். ஏ ஏன்ட்டு வாங்கி இங்கே போய் ரூம் போட காசு இல்லாமல் திரும்பி வந்துடுவாங்க. விதி வர்றேன் மருதங்குடியா வந்தாத்தே உனக்கு சரியா வரும்.
அப்படி மட்டும் பேச, யாரை வேணா வர சொல்லு, செஞ்சு அனுப்பிச்சிடுவேன்.
நீங்களே செய்வீங்களா?
நான் செஞ்சு அதோட மருதமணியை க்ளோஸ் பண்றேன்.
க்ளோஸ் பண்ணாலும் சரி, அவன் குழாயை பண்ணாலும் சரி, எனக்கு என் கிரகம் என்னை விட்டு போனால் போதும்.
ஏ குழாலாம் வச்சிருக்காப்லையா?
ஏன்னா நான் லைசன்ஸ் வாங்கினா லோனு மாடு, அவன் மருதங்குடி ஊக்காளி மாடு, அவன் கோயில் மாடு.
ஆ ஆ
எந்த வயக்காட்டிலையும் புல்லு திங்கலாம், எங்கனையும் சாணி ஓடலாம். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது.
ம்
சொந்த மாடுன்னா ஆள் ஆளுக்கு அந்த கம்பெடுத்து அடிப்பாங்க.
ஆ வேணா அந்த எருமை மாடை வர சொல்லுங்க, பார்ப்போம் என்ன பண்றேங்கிறத மட்டும் பார்ப்போம்.
உன் சிலிண்டர் அவியணும் இருக்கு.
எதுக்கு ஏன் சிலிண்டர் அவியுது? தம்பிக்கு தான் சிலிண்டர் புகைய போகுது.
சீரான செம்பக்கரு செம்பக்கரு
ஏ சீரானே சென்ப கரு சென்ப கரு
உன் சொல்லு கரு, உன் சொல்லு கரு வந்து கரு தன்னே கருவு தானே கருவு.
நத்திங் கரு நத்திங் கரு செம்ப கரு செம்பக்கரு செம்பக்கரு
வாங்க.
பேண்ட் மேல டவுசர் போட்ட முத பப்புன்னு நின்றேன்.
எது மேல எதையும் போடுவேன். இது பேட் ஆ போடுறதுக்கு தானே வந்திருக்கேன்.
போடுறதுக்கு இருக்கா? போடுறதுக்கு இருக்கா? என்ன விளக்கமாத்தோட வந்திருக்கீங்க? என்னைய சாத்தவா?
விளக்கம் விளக்கமா இருந்தா தானே கூட்டிக்கிட்டு போடலாம்.
ஆ, கூட்டி நீ சுத்தம் பண்ணி போட்டு பொழந்த.
ஏய் விளக்கமாறு, ஏய் விளக்கமாறு பிஞ்சு வர,
மிஸ்டர் தேலி கழுத்தி முண்டை
யாருங்க அவரு?
விளக்கமாறு பிஞ்சு வர. ஏய் என்ன யாரு கல்லு படிக்க? என்னப்பா போத இன்னும் உனக்கு தெரியலையா? போத. ஏய் குடத்தை உடஞ்சு விடாதடா.
யோ, யார் யா நீனு?
ஏய் தண்ணி குடம் உடஞ்சு விடா.
யாரை பார்த்து தண்ணியோட உடஞ்சு வரும்? சாமான் தெரிச்சு போகும் தெரிச்சு. ஓன் சேட்டையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத.
ஏய் இது என்ன? ஏய் இது என்ன குடம்?
அது தண்ணி உடந்த.
அப்புறம் தண்ணி குடம் அடிச்சா தெரியாதா?
ஏய், தன் அடிச்சா தெரிக்கும் தான். அதுக்காண்டி நீ கா கழுத்துல ஓட்டுக்கிட்டு திரியிற.
கொடங்கரா
அலே உனக்கு மரியாதையே இல்லடா. அடிக்கிறா இருந்தா கூட
விளக்கமா இருக்கரா.
நான் பூரா அத்துட்டு வந்துடுறேன்.
எல
என்ன ஏழை
நான் அடி பண்ணிக்கிறேன் மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை.
அடிவடி வேணா இன்னைக்கு விளக்க மாத்தாடி.
தலைவா, அதெல்லாம் எங்க இருந்தா தலைவா?
நல்ல வேலை போர் போற பந்தை பிடிச்சிட்டேன்.
ஏய் அவன் கேட்ட ஒரு எவனுக்குனாலும் விளக்க மாதிரி அடி கிடைக்கும். எவன் மேலாலும் விளக்க.
What bro medical மிராக் விளக்க மாத்துக்கரா.
என்னங்க அவரே அடிச்சுக்கிறாரு அவரை?
நீ அடிக்கக்குள்ள நானா நானா அடிச்சுக்கிறேன், நானா அடிச்சுக்கிறேன். எந்த ஏன்டா
ஐயோ,
இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
போடா போடா. நானும் அவன் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நீங்க பேசி கொண்டு வந்திருக்கீங்க. ஏண்டா
இல்லண்ணே, ஒரு
அவன் இத்தனை நாள் எங்க இருந்து கேட்க அவன் நாலு பேரை புடிச்சுக்கிட்டு
இந்த நாடகத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பக்கத்துல பாம்பு
ஏய் நொப்பம்
பக்கத்துல பாம்பு நீ படுக்க போடு.
விளக்கமாறு கூட்டுதா?
விளக்கு.
கூட்டுறதுக்குள்ள அங்கே போய் ஒட்டடை அடிச்சிட்டானாடா.
ஐயோ
டேய்
என்னங்க மோந்து பார்த்துக்கிட்டு தெரியுது?
ஏ அம்மாதி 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 ஆடு மேய்க்க கூட்டு போறியா?
மோந்து பார்த்தாத்தான் கோமிய வாடைக்கு நாய் வரும்.
ஆளா
இந்த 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 இருக்கு முண்டைக்கு கண்ணு தெரியல, அங்கே அம்மாச்சின்றான் பாரு.
ஆடு மேய்க்க கூட்டிட்டு போவா
இங்கேயா அம்மாதி?
இந்தா இருக்கேன் அம்மாச்சி.
ஐயோ அம்மா.
ஐயோ, அண்ணனுக்கு வெறும் கொண்டு போச்சுனே
சார். ராதா இதுக்கு நேரம் வாய் வைக்கிறாப்புல ராதா.
டேய் இந்த வார்த்தை,
அதுக்கெல்லாம் அறுநூத்தம்பது ரூபா புல்லு உனக்கு வாங்கி தரேன்.
ஏய் மணியண்டா,
ஏங்க இவ்வளவு சீப்பாவா இருக்குது?
தலைவா.
இந்த வருஷத்துலயே
அச்சுக்கா, அச்சுக்கா.
பொன்னுச்சாமி விட்டு கோழி அடிச்சு கொண்டு விட்டானே.
ஏ பூரா கிளிப்பண்டா கிளிப்பண்டா. ஏ இந்த பிள்ளை ஐயா
ஐயோ என்ன பேண்ட் கிழிஞ்சு போச்சு.
ஐயோ ராணி நெய்ய குனி.
பரவாயில்ல, போட்ட மாத்திரை வேலை செய்யுது.
என்ன நாடகத்தை கூட்டிட்டு வந்து நீ குனிய சொல்றாப்புல, இதை கேட்க மாட்டியா?
கட்டுனங்கட்டுன கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்க கவலை இல்ல.
கட்டணம் கட்டணம் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்க யாரும் உள்ள.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா அம்மா,
நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரனம்மா.
சொன்ன பிள்ளைக்கு பேரு சொல்லம்மா.
ஐயோ அண்ணே அம்மாஜி அண்ணே ஐயோ
வாடா தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா வாடா. ஒரு சொட்டு ரத்தம் கீழே ஊத்த கூடாதுடா. கருப்பு வேட்டை கருப்பு துணவாடா, உன் கண்ட காப்பாத்துறா
என்ன ரிவல்ஸுக்கு விழுகவே மாட்டேங்குது.
கருப்பு. ஆகா
வாங்கப்பா, அப்படியே மாலையை போட்டு எரிச்சிட்டு போ. இந்த சோழியை முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். என்னடா
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
குஞ்சுகள்
ஐயா அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுச்சுண்ணே.
அண்ணனை எழுப்பணும், அவ்வளோதானே?
மழை போறீங்களா? ஏய் தந்தாத்தே
லேஞ்சி இப்போ கட்ட வேணாம், அப்புறம்
போடுங்க போடுங்க.
மணியரை மாலை போடுவேன். ஒன்று போடு, இல்லை வீட்டுக்கு கொண்டு போ. சுற்றி சுற்றி வரைய யாருக்கு போட தெரியாமையா?
அடுத்து பபுநாதன் நடிக்கும் மருதமணி அவர்களுக்கு முத்திரை சமுதாயம் சார்பாக அந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
எழுமலையிலிருந்து வருகை தந்த அன்பு உறவுகள் மாலை அணிவித்து பொன்னாடை போத்து கௌரவப்படுத்தலாம். நன்றி நன்றி நன்றி.
டேய் மணியண்டா,
அண்ணே
புடிச்சு பிதுக்கிறவன் அப்படியே பிதுக்கி எடுக்கிறான்டா.
ரொம்ப வலிக்குது அண்ணே.
ஏ எப்படி பிதுக்குனாலும் அங்க மூணு தான்டா இருக்கும்.
மெடிக்கல் மராக்
நீ கொலக்காசுல உள்ள போயிருவ, நீ போதம்னா அம்மாசியும் சேர்ந்துதான் போகணும்னு நினைச்சுக்க.
அம்மாச்சியை முத பாரு முண்டைங்கிறா.
பாப்பா காசு கொடுக்குற மகராசே, காசு மட்டுமா கொடுக்குற ஆளு சூப்பர் ஆளு. வா வா, இன்னைக்கு உன் அம்மாச்சி காலில் கூட இவங்க வா சாமி, உன் காலில் கூட கும்பிட்டு வந்துக்கிறேன்.
அவனை கொஞ்சம் சூம்ப விடனே அம்மாச்சிய.
அம்மாச்சி வெக்கப்பட்டேன்னா அடுத்த வருஷம் ஒரு நாடகத்துக்கு வர வேணாமா?
ஏய், இரு சாமி, இருடா.
சும்மா அந்த பிள்ளைய லைட்டாக தொடு தொடுங்கடி, ஒரே ஒரு வாய் வைங்க.
எனக்கு நீ காசு கொடுக்கற
ஐயோ, என்னையா பண்ண சொல்லி என்னை கூட்டிட்டு வந்து?
ஒளி ஒளி அமைத்து கொண்டிருக்கின்ற மைசெட்டு உரிமையாளர் வாங்கப்போ. பழனிக்குமார் அண்ணே வானே வானே. இதை ஓனரா? ரொம்ப கிறங்கிட்டியே, ரேட்டை குறைச்சி பேசிட்டியா? இல்லை முகம் வாடுதே, ஏன் உள்ளூரில் ரேட்டு பேச முடியாது.
தம்பி தாங்க.
MKR அன்பாலயத்துக்காக
ராணி
ஆயிரத்தி ஒன்று நன்கொடை. தினேஷ்குமார் கே அழகு மீனா குடும்பத்தார்கள் மற்றும் ஆர்பிஎம் குடும் குடும்பத்தினர் பால்பாண்டி முத்துலட்சுமி. எந்த ஊரா?
எந்த ஊருப்பா? அதுல எழுதலையாடா?
எழுதல என்ன?
அம்மாட்டியாப்பா காசு கொடுத்தது யாருப்பா? ஆயிரம் ரூபா.
சிவகாசி குட்டி சப்பான் பட்டாசு கடை சாத்தப்பன் பிள்ளைப்பட்டி விசாரணி அன்புமணி வில்லியம்ஸ் குருமூர்த்தி சார்பாக ரூபாய் அறநூறு. என்ன கணக்குடா அறநூறு நானூறு? அவன் பெட்ரோல் செலவுக்கு வச்சுக்கிட்டானா? சரி, வாழ்த்துக்கள் சிவாஜி குட்டி ஜப்பான் பட்டாசு கடை, வாழ்த்துக்கள். நன்றி ப்ரோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய, ஆனால் உண்மையிலே இதை மறக்க முடியாத கிராமம்,
அண்ணே கொஞ்சம் எழுது. ஓகே ப்ரோ, கேமரா ஓகேவா? அந்த ஷாட்டில் வந்து அவனை பொழக்கிறேன்.
மறக்க முடியாத கிராமம்னு சொன்னால் அம்மாவட்டி. என் தந்தையர் எத்தனை வருஷம் அந்த மேடையில் ஆடினாரோ அதுக்கு பின்னாடி மருதமணி அழகு மகேந்த வேணும்னு சொல்லி கேட்ட கிராமம். அதில் இன்னைக்கு என்னை பற்ற தாய் குலங்களாம் வந்து சொன்னாங்க, கட்டபொம்மன் நாடகம் நீயும் உங்கள் அப்பாவும் இல்லாமல் எங்களுக்கு பார்க்கவே பிடிக்கல, காசுக்காகத்தான் போனேன்னு சொன்னாங்க. காசுக்காகலாம் போகல, நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு பேரும் புகழும் கிடைக்குன்றக்காகத்தான் போனோன்னு வச்சியே. காசு பணத்துக்காக காசு பணத்துக்காக எல்லாரும் போகக்கூடியது தான். இருந்தாலும் அம்மாவட்டியில் கல்லுப்பு அம்மாவட்டிக்கு நாடகத்துக்கு வரும்போது கல்லுப்பட்டில் வந்து நிற்பேன். அம்மாவட்டிக்காரர்களுக்கு மட்டும்தான் தெரியும் மருதமணி அழகுமைன்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு எகன போய் மருதமணி நின்றாலும் மருதமணி நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த வேட்டை கருப்பன் எனக்கு கொடுத்த அருள். அதில் இந்த ரெண்டு வருஷம் என்னை இங்கே வர வச்சிருக்குன்னு சொன்னால் அந்த வேட்டைக்கர வேட்டை கருப்பை அருள் தான். கட்டம் நாடத்துக்கு போகாமல் இன்னைக்கு எத்தனையோ கிராமத்துக்கு நான் போகலை. ஆனால் இந்த கிராமத்துக்கு நான் அதே பொங்கல் திருவிழாவுக்கு நான் வர்றேன்னு சொன்னால் அந்த வேட்டை கருப்பன் தான் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு. என்னை மறக்காத இந்த அம்மாவட்டி கிராமத்தார்களுக்கும் எங்கள் எங்கள் எங்களை இங்கே அழைத்து வந்த அன்பு அண்ணன் அம்மாசி குடும்பத்தார்களுக்கும்.
இந்த தாண்டா இருக்கேன்.
ஏழை அங்கே இருக்க தெரியாதாடா? இல்லை அங்கே இருக்க தெரியாத, நீ பெரிய இந்த புடுங்கி நீ சொல்ற
காலில் நச நசன்னு இருக்கு போல.
ஊருதுடா கிழிச்சு விட்டியா?
அம்மாவட்டி கிராமத்தார்களுக்கும் அம்மாஜி குடும்பத்தார்களுக்கும் அம்மாஜி அம்மாஜிக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
கும்
இடது கண்ணை மூடிக்கிட்டே நக்கிறதுக்கா தெரியும்.
அம்மாஜி இந்த வேட்டைக்கருப்பை ஒன்றியத்தில் சொல்லுவாப்புல அம்மாசி, அண்ணே எப்படினாலும் வருஷம் வருஷம் நீங்கள் வந்துடணும்னே.
அடுத்த வருஷம் வயக்காட்டை விற்கிற மாதிரி இருக்கும்.
அந்த அம்மாஜி குடும்பம் பட்டி பெருகணும், பால் பானை பொங்கணும். அதுலேயும் இந்த அம்மாவட்டி கிராமத்திற்கு ஒரு நன்றி சொல்லணும்டா. ஒருத்தர் நேர்த்திக்கடன் நாடகம் நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒற்று உறுதுணையாக இருக்கிறாங்க பாரு, அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். நேற்று ஒரு ஊருக்கு ஒரே ஆள் நாடகம் நடத்தினா அந்த ஊரில் போறாமல் பிடிச்சி அந்த நாடகத்தை நடத்த விடாமல் எவ்வளவோ போரா போட்டி விட்டாங்க. ஆனால் இங்கே ஒருத்தர் நேர்த்திக்கடன் நாடகம் நடத்துகிறாங்கன்னா இந்த அம்மாவட்டி கிராமத்தில் அத்தனை ஒத்துழைப்பும், சாப்பாடுலேருந்து துண்டு போகிறதுலேருந்து அத்தனை ஒத்துழைப்பும் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த அம்மாவட்டி கிராமத்தவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்.
அம்மா வட்டின்றானா அம்மாஜி கிராமம்ன்றானா?
அம்மாவட்டி கிராமத்தவர்களுக்கு, அம்மாசி கிராமத்தவர்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் இந்த அம்மாசி கிராமம் தானே இது. கிராமத்தவர்களுக்கு என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகத்தில் இருக்க அத்தனை கைபேசிகளுக்கும் செல்லக்கூடிய அன்பு தம்பி,
கைமுட்டி என்னது
என்னது?
அது இளைஞர்கள் செய்கிற வேலைடா.
ஐயோ
ஆமா, நான்
அது நம்ம நீ செய்ய முடியாதுன்னு சொல்றான்னு.
பேர் வச்சிரு, எனக்கு டொங்காசு மருதம்ட்டு பேர் வச்சிருங்க.
உலகம் எங்கும் தமிழருடைய கைபேசி கிங்கி இந்த நாடக கலையை எடுத்து செல்லக்கூடிய அவர்கள் பெயர் என்னன்னா
உலகமெங்கும் லூப்பு டிப்பு
யூடியூப் முண்டை.
உலக
இல்ல, நல்ல வேளை இளங்குடி டியூப்புன்னு சொல்லாம போனான்டா, சைக்கிள் டியூப்புன்னு.
லூப்புட்டிப்பா தலைவா
யூடியூப் தம்பி கீழே கொடுமலூர் கனி தம்பி
குருவினை ஏந்தல், குருவினேந்தல் சொல்லு.
குருத்தி குருத்தியேந்தல்
குருதி
சரி சரி விடு விடு, சூப்பர் சூப்பர், அவ்வளோதான்.
குருவியேந்தல் பாண்டி அவர்கள் சார்பாகவும் நன்றி. ஏய் வாமா, பக்கத்தில் வாமா. ஏய் என்னம்மா அங்கே பக்கத்தில் வா.
பக்கத்தில் வா. அவருக்கு நீர் கசிவு ஏற்பட்டா தான் பேச்சு வரும்.
எனக்கு மாலை அணித்து எங்கள் இருவருக்கும் மாலை அணித்து மரியாதை செலுத்திய எழுமலை கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது அன்பு ரசிக பெருமக்களுக்கும் கடற்கரை கொத்தனார், ஏய் உண்மையா தாண்டா படிச்சேன், வடக்கடை கொத்தனார் எத்தனை
எம் கடற்கரை கொத்தனார் அயன் நத்தம்பட்டி என்று செப்பு.
அயன் நத்தமட்டி எங்க சித்தப்பா அவர்கள் எனக்கு நூறுரூவாய் அன்பல் பிளந்து பொன்னாடை பொறுத்திருக்கிறார். எழுமலையிலிருந்து வந்திருக்கக்கூடிய பயல்க மருதமணி பயல்க, ராதாகிருஷ்ணன் பயல்க, சின்ன முப்பன்பட்டி மருதமணி பயலுக நூறுரூவா அன்பளிப்பு வழங்க அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் நன்றி அணிந்த வணக்கம்.
கொடூரமா
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லு சொன்ன சொல்லு சுருக்குன்னு.
My குட்ஃபால் நான் தான் எத்தனும்.
தெரியும்டா ஏழை, நீ நல்ல உள்ள வந்தா என்னை விட மாட்டேன்னு தெரியும். ஐம்பது வயசு அறுபது வயசுல வந்தா போனேன் கெட்டி புடின்னு கெட்டி புடினே நொட்டி புடினேன்டுவ. இன்னைக்கு அதுக்குத்தான் நான் மாத்திரை போடாம வந்துட்டேன். நீயே போ அந்த பாவம்.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதாடி. என்ன அழுதுகிட்டு நிக்கிறேன்? வான்னு ஏதாச்சும் பேசுனேன், எனக்கு அழுகையா இருக்குன்னு. மருதமணின்னு என்ன ஃபீல் பண்ற?
என்ன செய்யறது?
என்னடா
ஏய் நீ போப்பானோ பொத்திக்கிட்டு உட்காருப்பா. சும்மா போட்டு ஒரு
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுண்ணே.
மயிர புடுங்குறேன்.
கொஞ்ச நேரம் சும்மா உட்காருப்பா. உன்னை ஒரு சூம்பு கூட சூம்பிக்கிறேன். ஏய் சும்மா
அப்ப நான் ஸ்டேட்டஸ் வைக்கலாமா?
கொஞ்ச நேரம் சும்மா உட்காருங்க.
என்னடா ஏன்டா அழுகுற?
ஏ போடா போடா.
இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஏன்டா?
ஏய் இங்க வர்றா டேய் அம்மாஜி என்ன என்ன கட்டிப்பிடிக்க விட சொல்லு. அக்கா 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 பூரா என்னை பார்த்தா தாய் குழந்தை பூரா நான் சொல்ல மாட்டாக்கா.
அதுக்காண்டி என்ன பண்ணணும்ன்ற? என்ன மூக்கெல்லாம் கரை விட்டு போச்சு கிளிக்கு மாதிரி.
ஒரு ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேன். இது என்ன பேப்பாடு படுத்துறியா? ஒரு ஐம்பது கிராம் கொடுக்கா.
ஆஹா ஆஹா முடியாது.
தம்பி முடி வெட்ட முக்காருவா மகஞ்சரவா.
அண்ணே
அது எங்க அப்பன் அழகு பாடுற பாட்டு, கட்டபொம்மன் நாடகத்துல குடிமஞ்சள்ல நீ பாடுற பாட்டு.
அப்படி துண்டை விரிச்சுட்டா அப்படியே பொத பொத பொதன்னு ஐரமன் விழுந்த மாதிரி விழுகும்டா.
இன்னைக்கு துண்டை எடுத்துட்டு போயிடுவாங்க, பேசாம இரு.
அண்ணே இங்க இருண்ணே, அவர் எங்கிட்டாச்சும் விரட்டி விண்ணே, விரட்டி விண்ணே, இங்க வாண்ணே.
அண்ணே அந்த பாட்டே வெரைட்டிஸ் பண்ணுவோம்ண்ணே. எங்க
அண்ணே அதை விரட்டி விண்ணே,
ஏ அண்ணே ஏப்பா என்னப்பா ஒரு ஊம்பு ஊம்போ அண்ணையா?
ஏதாச்சும் சொல்லுண்ணே.
இல்ல என்னம்மா சும்மா சும்மா
சார் பள்ளி ஏன் கோவப்படுறீங்க?
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் இந்தா எவ்வளவு கூட்டமா இருக்குப்பா, எவ்வளவு கூட்டமா இருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா உட்காருங்கப்பா. சாமி சாமி நல்லா இருப்பா சாமி. ஏப்பா ஏப்பா கத கதன்னு போட்டு இருக்காதப்பா. தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கெட்டு.
அம்மா வட்டி கொத்தனாரு எத்தனை வீடு கட்டுனாரு, தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட்டுக்கு ஒளிதவ வழக்கு எத்தனாரு, அம்மா வட்டி கொத்தனாரு எத்தனை வீடு கட்டுனாரு, தமிழ்நாட்டு கொத்தனாரு வீடுகளை எத்தனை விளக்கு ஏத்துனாரு.
அம்மா பாட்டி கொத்தனாரு எத்தனை வீட்டை கட்டுனாரு.
எத்தனை
என்னங்க எத்தனை எத்தனைன்னு இருக்கீங்க?
ஏன் அந்த கம்பை புடுங்கிட்டு போ. என்ன என்னைய கூட மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிட்டு போ. விதி சீமா சமத்தி ராஜாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி மருதமணி
சீமா சமத்தீரா சாத்தி.
சீ ஏய் ஆனா அந்தந்தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு அந்த ஊசியை நகட்ட முடியலையே. நீ எதுக்கு இந்த சண்டைக்கு போனேனே தெரியல. கேள்விக்குறி நம்பர் ஒன். அம்மாச்சி நீ பயப்படாத, காசு எண்ணி வச்சுட்டே இல்லை. எனக்கு நீ ஒரு ஆள் தான் டார்கெட். வந்துட்டான்டா வந்துட்டான்டா சிங்கம். ஏலே வேறாவன், அடே விட்றா. ஏலே இந்த கம்புல ஏதாவது செய்வன இருக்குடா, முனி ஓட்டம் இருக்கா?
என்ன இங்க வாருன்னு இவ்வளவு சண்டையில இங்க என்ன நடந்துருக்கு?